வரைபடம் ஒன்று கொடுக்கப்பட்டு அதில் கேள்வி கேட்டிருக்காங்க. எவ்வளவு நேரம் பள்ளி மாணவர்கள் பள்ளியிலும் வீட்டு பாடம் செய்வதிலும் செலவிடுகின்றனர்? இதில் தூக்கம் 120 டிகிரி, பிற வேலை 60, வீட்டு பாடம் 45, விளையாட்டு 45, பள்ளியில் இருக்கிற நேரம் 90 டிகிரி இப்படின்னு டிகிரி கணக்கில் கொடுத்துருக்காங்க. இதை எப்படி பண்ணலாம் எளிமையான்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் இந்த வட்டத்துடைய மொத்த டிகிரி பார்த்திங்கன்னா 360 வரும். அது 360 ஈக்குவல் டு ஒரு நாள் கணக்கு பண்ணி போட்டிருக்காங்க. இப்போ 360 டிகிரிங்கிறது 24 மணி நேரம், அதுக்கு சமம். அப்போது 180, அதில் பாதி 180 டிகிரி அப்படிங்கிறது 12 மணி நேரத்துக்கு சமம். அதில் பாதி 90 டிகிரி அப்படிங்கிறது அதில் பாதி 6 மணி நேரத்துக்கு சமம். 90ல் பாதி 45, 45 டிகிரி அப்படின்றது 3 மணி நேரத்துக்கு சமம். இப்போ கேள்வி வந்து பள்ளி மாணவர்கள் பள்ளியிலும் வீட்டு பாடம் செய்வதிலும் எவ்வளோ நேரம் செலவிடுகின்றனர் அப்படின்னு கேள்வி கேட்டுறாங்க. பள்ளியில் பார்த்திங்கன்னா 90 டிகிரி, 90 டிகிரினா 6 மணி நேரம். இது எடுத்துக்கிறோம், 6 மணி நேரம். அதுக்கு இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா வீட்டு பாடம் செய்கிறதுக்கு எவ்வளோ நேரம் செலவு பண்ணுறாங்க. வீட்டு பாடம் பார்த்திங்கன்னா 45 டிகிரி கொடுத்துருக்காங்க. 45 டிகிரினா 3 மணி நேரம். மொத்தம் பார்த்திங்கன்னா 9 மணி நேரம். இதுதான் விடை. மாணவர்கள் வீட்டு பாடம் செய்வதற்கும் பள்ளியிலும் செலவிடுகின்ற நேரம் மொத்தம் 9 மணி நேரம் அப்படிங்கிறது தான் இதற்கான விடை. எளிமையான முறையும் கூட இதுதான்.